எதிர்க்கட்சிகள்
எதிர்க்கட்சி தலைவர்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல,
உங்களிடம் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். என்னோடு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. முதல்ல வந்து நம்முடைய அமைச்சர் கே என் நேரு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையில தொடர்ந்து முறைகேடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம பார்த்த இதற்கு முன்பு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை அவர்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதை சுட்டிக்காட்டி நம்முடைய பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அந்த கடிதத்துல குறிப்பிட்ட நூத்தி ஐம்பது நபர்கள் பின் பாயிண்ட் பண்ணி கொடுத்திருந்தாங்க. வாட்ஸ்அப் சேட்டு எப்படி பணம் மாறி இருக்கு, குறிப்பா நேரு அவர்களுடைய அமைச்சர் அமைச்சர் இருக்கக்கூடிய துறையில இன்ஜினியர் அபிஷியல்ஸ் அவர்களுக்கு அந்த பரீட்சைக்கு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்புல பேசியிருக்கோம். நான் டீட்டெயிலா போக விரும்பலீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமாக இதுவரை ஒரு வழக்கு கூட காவல்துறை பதிவு செய்யவில்லை. இது முதல். இரண்டாவது, மறுபடியும் நம்முடைய அமலாக்கத்துறை தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. டிசம்பர் மூன்றாம் தேதி கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதுல இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் அந்த கடிதம் இரண்டாவது முறை. இது வந்து திரு நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை, நகராட்சி நிர்வாகத்துறையில குடிநீர் வழங்கல் அந்த துறையில ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. இது குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில அங்கே பொறுப்பேற்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ், அரசனுடைய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் எப்படி பிரைப் லஞ்ச பணமாக ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்ட் வேல்யூவை நேரு அவர்களுக்கும் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு டோசியரா நம்முடைய பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறாங்க. இதில் நீங்க நல்லா உத்த இந்த டோசியரை பாத்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டுல மத்திய அரசு பணத்துல கட்டப்படக்கூடிய பப்ளிக் டாய்லெட், சானிடேஷன் சர்வீஸ் சுகாதாரத்துறை சம்பந்தப்பட்டது, நபார்டு வங்கியினுடைய பணத்தை வாங்கி நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட், வாட்டர் ரெனோவேஷன் ஒர்க் அதாவது ஆறு ஏரி சம்பந்தப்பட்ட வேலைகள், சிவிக் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட். இதுல வந்து மத்திய அரசினுடைய பணமும் கூட மாநில அரசுக்கு வந்து அது நேரு அவர்களுடைய துறையின் மூலமாக இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை. இதுல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழலை கண்டுபிடித்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் டோசியராக பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்து கிட்டத்தட்ட இன்னைக்கு டிசம்பர் மூணுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் ஆகுது. அதுல குறிப்பாக இடி அவர்கள் மறுபடியும் வாட்ஸ்அப் சாட் எப்படி பணத்தை வாங்கியிருக்கிறாங்க, ஹவாலா டிரான்சாக்ஷன் துபாய்க்கு துபாய்க்கு வந்து ஹவாலா மூலமாக ஓவர்சீஸுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய ப்ரூஃப் அது எல்லாம் கூட கொடுத்திருக்கிறாங்க. இதுல ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, இது அதிர்ச்சி தான், ஆனா ஆச்சரியம் இல்லை. நிறைய வாட்ஸ்அப் சாட்ல பார்ட்டி ஃபண்டுன்னு மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. பார்ட்டி ஃபண்ட் dmk ன்னு இருக்கு. அதையும் கூட அமலாக்கத்துறை அந்த இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேஜ் டோசியர்ல அதையும் கூட ஹைலைட் பண்ணிருக்கிறாங்க. பார்ட்டி ஃபண்ட் அப்படின்னு அவங்க பண்ணி பிரைபை கலெக்ட் பண்ணிருக்கிறாங்க. ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்டர்ஸ். இது நேரு அவர்கள் சாதாரணமா பத்திரிகை நண்பர்கள் கேட்கும் பொழுது சாதாரணமா கடந்து போயிட்டாங்க. அதாவது இதுல ஒன்னும் உண்மை இல்லை, இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, நான் இதன் மீது கோர்ட்ல பாத்துக்கிறேன், அங்க பாத்துக்கிறேன். அதனால் மறுபடியும் பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்க என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னா, எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முதல் ஊழல் இன்ஜினியர் ரெக்ரூட்மெண்ட், ஒரு இன்ஜினியருக்கு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம். இரண்டாவது, நேரு அவர்கள் துறையில கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் பெறக்கூடிய ஒப்பந்தக்காரர்கள் ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீத லஞ்ச பணம், அந்த பணம் துபாய்க்கு போகுது ஹவாலால, அதை அமலாக்கத்துறை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பார்ட்டி ஃபண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அடிப்படை எஃப்ஐஆரே இதுல இல்ல. ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாதான் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை மணி லாண்டரிங் எல்லாம் அவங்க ஆக்ஷன் எடுக்க முடியும். இதையும் கூட உங்க கவனத்துக்கு கொண்டு வரும். மூன்றாவது, இன்று நேரு அவர்களுடைய அமைச்சரவையில் நடந்திருக்கக்கூடிய குளறுபடி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா Tamil Nadu government of Tamil Nadu rural development and Panchayat Raj department, ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறை, அதுல ஊராட்சி செயலாளர் பஞ்சாயத்து செக்ரட்டரி, ஊராட்சி செயலாளருக்கான ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இந்த ஊராட்சி செயலாளர் ரெக்ரூட்மெண்ட் பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இன்டர்வியூ ரெண்டு சேர்த்தி தான். நான் எப்படி பார்த்தா இன்டர்வியூ வந்து இன்னைக்கு நாளைக்கெல்லாம் நடந்திருக்கணும். ஆனா நேத்து சாயங்காலம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி சாயங்காலம் ஒரு மெசேஜ் எல்லாத்துக்குமே குறுஞ்செய்தி வருது, இந்த மாதிரி இன்டர்வியூ கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னு. இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு யாரெல்லாம் அந்த வெப்சைட் ஓபன் பண்ணி பாக்குறாங்களோ, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை வெப்சைட் ஓபன் பண்ணி பாக்குறாங்களோ எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக் என்னன்னா, யாரெல்லாம் இன்டர்வியூக்கு குவாலிஃபைடு ஒரு புது லிஸ்ட்டை போட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட் எவ்வளவு குளறுபடியா இருக்குன்னு ஒரு மூணு உதாரணத்தை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன். உதாரணத்துக்கு கோயம்புத்தூர். இன்னைக்கு கோயம்புத்தூர் என்னோட செல்போன்ல வந்து கோயம்புத்தூர் இருக்கு. அதுல நீங்க யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கிறாங்க, பிசி உமன், பிசி மேல், உதாரணத்துக்கு அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பிசி உமன் வந்து ஐநூறு மார்க்குக்கு நானூத்தி தொண்ணூத்தி நாலு வாங்கி செலக்ட் ஆயிருக்கிறாங்க, நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாங்கி செலக்ட் ஆயிருக்காங்க. அதே பிசி உமன் ரிஜெக்ஷன் பாத்தீங்கன்னா ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு வாங்கி ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. சோ என்ன பேசிஸ்ல அவங்க லிஸ்ட் போட்டாங்கன்னு யாருக்குமே தெரியல. அதாவது இதுல வந்து இன்டர்னல் கோட்டா இருக்கு, அவங்க தமிழ் மீடியமா, அவங்க வந்து விட்டோவா, அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா, இல்ல அவங்க வந்து இதற்கு முன்பே படை வீரரா இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற வெயிட்டேஜை வச்சு பார்த்தாலும் கூட இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, அதுல ஊராட்சி செயலாளர் அதனுடைய லிஸ்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத லோவர் மார்க் வாங்கினவங்க இன்டர்வியூ குவாலிஃபை இருக்கிறாங்க. சேம் பேராமீட்டர் மீட் பண்ணிருக்கக்கூடிய அதை விட அதிகமா மார்க் வாங்கியிருக்கிறவங்க குவாலிஃபை ஆகாம இருக்கிறாங்க. கோயம்புத்தூர், கரூர், மதுரை இந்த மூன்று மாவட்டத்தினுடைய லிஸ்ட்டை நாங்க அனலைஸ் பண்ணதை பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச உடனே வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றோம். அதாவது செலக்ட் ஆனவங்க கிரைட்டீரியா என்ன, not selected criteria என்ன, செலக்ட் ஆனவங்க கிரைட்டீரியா விட not selected பெட்டரா இருந்தும் செலக்ட் ஆகல. சோ இவ்வளவு குளறுபடிகளை இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய லிஸ்ட், இதிலும் கூட லஞ்சம் கைமாறி இருப்பதாக பெரிய அளவுல குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது என்று காலையிலிருந்து. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு மூத்த அமைச்சரனுடைய துறை ஒரு மாதத்துல அமலாக்கத்துறையை பொறுத்தவரை எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, அதன் பிறகு ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் இன்னொரு ஊழல், மூன்றாவது முறையாக இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இன்டர்வியூ பட்டியல், இதிலும் கூட பெரிய அளவுல குழப்பம் இருக்கு. ஆனா முதலமைச்சர் எதையும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை, நேரு அவர்களும் எதையும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. இன்னைக்கு பொறுப்பு டிஜிபிக்கு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்கிறாங்க. அதனால் யாருமே எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு தயாராக இல்லை. இந்தியால எங்கேயும் நடக்காத அநியாயம் இங்க நடக்குது. அதனால இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு மட்டுமில்ல, டோசியர் கொடுத்து ப்ரூஃப் கொடுத்தும் கூட நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன் என்று ஒற்றை கருத்துல எங்க தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் இருக்கிறாங்க. இதை வந்து நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றோம். அடுத்து இரண்டாவது இரண்டாவதுங்கன்னா எஸ்ஐஆரை பொறுத்தவரை ஃபேஸ் ஒன் தமிழகத்துல இன்னும் மூன்று நாட்கள் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்முடைய எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்கலாம். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நாங்க சொன்னதுதான், எண்பது லட்சத்திற்கு மேல தமிழகத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் குறைந்தபட்சம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். இன்னைக்கு தேர்தல் கமி கமிஷன் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட் படி எழுபத்தி ஏழு லட்சம் நீக்கி இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இந்த டிராஃப்ட் லிஸ்டுக்கு முன்னாடி டெய்லி கொடுக்கிற பிரஸ் நோட் அப்டேட் அடிப்படையில எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள், ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆருக்கு முன்னாடி. இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் death, shifted, absent, not found, இறந்து போயிட்டாங்க, மாறிட்டாங்க, பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் மாறிட்டாங்க, காணாம போயிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியல, இதர காரணங்கள் எழுபத்தி ஏழு லட்சம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல கிட்டத்தட்ட இது பன்னெண்டரை சதவீதம். ஒரு வாக்காளர் பட்டியல்ல பன்னிரெண்டு பன்னிரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு வந்து வரைவு வாக்காளர் பட்டியல்ல இல்லை என்பது ஒரு விதத்துல பெரிய ஒரு ஆச்சரியம் மட்டுமல்ல, அதிர்ச்சியும் கூட. அப்படின்னா இந்த பட்டியலை வச்சுதான் நம்ம லோக்சபா தேர்தலையே சந்திச்சிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் இந்த பட்டியலை வச்சுதான் நம்ம சந்திச்சிருக்கிறோம். பன்னிரெண்டு சதவீத வாக்காளர்கள் இல்லை.
இன்னைக்கு அடுத்த அந்த பதினான்கு டிசம்பர் இந்த ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட இருக்கிறாங்க. அதை வந்து கண்ணும் கருத்துமா நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திற்கு மேல நீக்கப்பட்டாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் அஞ்சரை அஞ்சரை கோடிக்கு வந்துருவாங்க. அஞ்சு கோடியே அறுபது லட்சம், அஞ்சு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு வந்துருவாங்க. இதுவும் கூட தமிழக மக்களுடைய கவனத்துக்கு நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக கொண்டு வருகின்றோம். எந்த அளவுக்கு வாக்காளர் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சரி பார்த்தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரி பார்த்தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சரி பார்த்தாங்க, எல்லா வருஷமும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்த அந்த எஸ்ஐஆர் இன்டென்சிவா பண்றனால எழுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை முதலமைச்சர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன் எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன் முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பன்னெண்டரை சதவீதம் நூறு பேர் வாக்காளராக இருக்கக்கூடிய இடத்துல பன்னிரண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்கின்றாங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எஸ்எஸ்ஆர் சம்மரி ரோல்ல பெரிய தவறு நடந்திருக்குது. அது இன்னைக்கு எஸ்ஐஆர் மூலமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்த எஸ்ஐஆர் முதல் கட்ட வெற்றி தான், முதல் கட்ட வெற்றி நம்ம பார்க்கிறோம். அடுத்து நடக்கக்கூடிய இரண்டாவது ஃபேஸ் பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நீக்கப்பட்டவங்க, தெரியாம நீக்கப்பட்டவங்க அல்லது தெரிஞ்சே இருக்கிறவங்க, objection period, claims and objection period, அதையும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக அதை எடுத்து அதையும் கூட கவனத்துக்கு கொண்டு வருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை சுத்தமான நியாயமான ஒரு தேர்தலாக அது நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். மூன்றாவது, நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய வழக்கு, அவர் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்துல லோக்சபால அந்த ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் அதன் அடிப்படையில நூறு லோக்சபா எம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தா இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும். At least process will get started. இன்னைக்கு நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்துல நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், தெற்கு தொகுதி எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள், நிறைய நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் கோடிட்டு காட்டுறாங்க. எப்படி திராவிட முன்னேற்ற கழக அமித்ஷாஜி சொன்னாங்க, இந்தியா அரசியல் சரித்திர சரித்திரத்துல முதன் முதலாக ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்ததற்காக அந்த நீதிபதியின் மீது இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியால பதினோரு பேருக்கு மேல இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெற்றிகரமாக நடந்ததில்லை, பதினோரு பேருக்கு மேல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல பத்து பேருக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா யாரும் இதுக்காக கிடையாது, பணம் வாங்கியிருக்கிறாங்க, அல்லது வீட்டுல வந்து பணம் இருந்துச்சு, அல்லது கூட இருக்கக்கூடிய இவங்களை தவறான முறையில் நடத்திருக்கிற நடத்தி இருக்கிறாங்க, இந்த இறையாண்மைக்கு எதிராக அவங்க நடந்திருக்கிறாங்க, இப்படித்தான் இருந்திருக்கோ தவிர அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறதுக்காக கிடையாது. அதனால இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதை அப்படியே மாத்தி அந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்ல திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மீது பல அவதூற பரப்பியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ஒரு சமூகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கிறாரு, அவருடைய ஜாதியை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு இவ்வளவு பொய்களை பாராளுமன்றத்துல பேசியதை நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதுல உத்தவ் தாக்கரே போன்றவர்களும் கூட இதுல அவங்களுடைய கட்சி சார்பாக கையெழுத்து போட்டிருப்பது நமக்கு அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது.
ஆனால் நிச்சயமாக ஒரு பக்கம் நம்ம பார்க்கிறோம், ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கடந்த எட்டு ஆண்டுகள்ல பெரிய கேசஸ் எழுபத்தி அஞ்சாயிரம் கேஸ் சால்வ் பண்ணிருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம், எழுபத்தி அஞ்சாயிரம் கேஸ் ஒன் ஹையஸ்ட் வெல் பர்ஃபார்மிங் ஜட்ஜஸா இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அளவுல நம்முடைய ஜுடிஷியரியினுடைய நடவடிக்கையை கேலி கூத்தாக்கி இருக்கிறாங்க. நம்முடைய நீதி அரசர்களுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. யாராவது நேர்மையா தீர்ப்பு கொடுத்தா நமக்கும் இந்த நிலைமை தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்துல ஏற்படுத்தி இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஸ்பீக்கர் மூன்று பேர் கொண்ட குழுவை உருவாக்குவாங்க. அந்த மூன்று பேர் கொண்ட குழு அவங்க என்கொயரி பண்ணிட்டு தவறா இருக்கு சரியா இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்லிமெண்ட்ல two third of members present and voting, fifty percent of total members அத்தனை பேர் ஓட்டு போடணும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ப்ராசஸ்க்கெல்லாம் அது போகவே போகாதுங்க. ஏன்னா நூத்தி இருபது பேர்த்தினால பார்லிமெண்ட்ல அவங்களால அந்த ப்ராசஸ் ஜெயிக்க முடியாது. பட் இருந்தும் நீதி அரசனுடைய மாண்புக்கு இவர்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை விளைவித்திருக்கின்றார்கள். அவங்களுடைய மாண்புக்கு பங்கம் விளைவித்திருக்கின்றார்கள். அந்த ப்ராசஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாதுங்க. ஏன்னா இந்திய அலையன்ஸ்ல நம்பர்ஸ் கிடையாது, dmk அலையன்ஸ்ல நம்பர்ஸ் இல்ல. இருந்தும் கூட ஏன் நாங்கள் இதை சுட்டி காட்டுகின்றோம் என்றால், தமிழகத்துல இன்னைக்கு நீதி அரசர்கள் நேர்மையான முறையில பணியாற்றுவதற்கு இங்கே இடமில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் எல்லா விதமான பிரச்சனைகளும் உருவாக்குறாங்க. நான்காவது, சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ்நாட்டில் இப்பவே சில பொய்களை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் ஒரு வரைவு பில், டிராஃப்ட் பில்லை ரிலீஸ் பண்ணாங்க. டிசம்பர் பதினொன்று வரைக்கும், அதாவது நேத்து வரைக்கும் டைம் கொடுத்திருந்தாங்க. சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உங்களுடைய இன்புட்டை கொடுங்க, நவம்பர் பன்னிரெண்டுல இருந்து டிசம்பர் பதினொன்று வரை. இன்னைக்கு தமிழகத்துல சில விவசாய சங்கங்கள் நம் மீது அவதூறு பரப்புறாங்க. மோடி அரசு ஜெனட்டிக்கலி இன்ஜினியர்டு, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகளை இந்தியாவுக்குள்ள கொண்டு வருவதற்கு இந்த சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற அவதூறை இன்னைக்கே பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதையும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்க தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். இந்தியாவை பொறுத்தவரை ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் அப்படிங்கிறது என்னங்க? ஒன்று காட்டன். இரண்டாயிரத்தி ரெண்டுல காங்கிரஸ் ஆட்சியில ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு காட்டன் உள்ள கொண்டு வரலாம். பிடி காட்டன் இந்தியாவுக்குள்ள ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருக்கு. நம்முடைய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அதுக்கு நம்ம யூபிஏ அரசாங்கத்திலேயே அவங்க ஒரு கமிட்டி ஒன்னு உருவாக்கியிருந்தாங்க. ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரைசல் கமிட்டி அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். நம்முடைய அரசு வந்த பிறகு மஸ்டர்ட் மஸ்டர்ட் கடுகு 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 மட்டும் ஜெனட்டிக்கலி மாடிஃபைட், அதை இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தால் அது வந்து இன்னைக்கு அப்பீல்ல அது விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தவிர இந்தியாவுல ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு எதுவுமே கிடையாது. ஒரு பக்கம் காட்டன், காட்டன் வந்து இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று வெரைட்டி ஆஃப் காட்டன் வேறு வேறு இடத்துல இருபத்தி ஒரு வெரைட்டி ஆஃப் காட்டன் இருக்கு. அதன் பிறகு ஃபீல்டு டைலுக்கு நிறைய வந்திருக்கு, எதுவுமே இல்லை. நான் சொல்றது மார்க்கெட்ல இருக்கிறதுங்க. இன்னைக்கு மஸ்டர்ட் அது உச்சநீதிமன்றத்தால அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. சீடு பில்லுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப் ஒன்று வரணும் அப்படின்னா அதற்கு genetically engineer genetic engineering appraisal committee அப்படின்னு ஒரு ஜிஇஎஸ்சின்னு கமிட்டி இருக்கு, அதன் மூலமா வரணும். இந்த சீடு பில் என்ன சொல்லுதுங்க? அதாவது இந்தியாவுக்குள்ள ஒரு விதை ஒரு விதையை ஒருத்தவங்க விற்கிறாங்க, விவசாயி கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர், ஹோல்சேலர், ரீட்டைலர், அவங்க மூன்று பேரு விற்கிறாங்கன்னா அவர்களுக்கான வரைமுறை இந்த சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் யாரு வேணுமானாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டா லூசா ஒரு பிராண்டடா விற்கிறாங்க. ஒரு பிராண்டட் சீட, பிராண்டட் விதையை விற்கிறாங்கன்னா அவர்கள் அதை எப்படி விற்க வேண்டும், அதற்கு ரெகுலேஷன் என்ன, சீடு அனாலிசிஸ் என்ன பண்ணணும், சீடு டெஸ்டிங் என்ன பண்ணணும், import regulation of seed, genetic seed கிடையாது, நார்மலான ஒரு சீடு இம்போர்ட் ரெகுலேஷன் என்ன இருக்கு, இதற்காக மட்டும்தான் சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பப்ளிக் இதுல இருக்கு. விவசாயி இந்த பில்லுல உள்ள வரமாட்டாங்க. எந்த விவசாயியும் கூட சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வரமாட்டாங்க. விவசாயிகள் அவங்க எந்த சீடை வேணாலும் வாங்கலாம், எந்த சீடை வேணாலும் அவங்க ஸ்டோர் பண்ணலாம், எந்த சீடை வேண்டுமானாலும் இன்னொரு விவசாயி கொடுக்கலாம். ஆனா அது பிராண்டடா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு டீலரோ செய்யும் பொழுது அவர்களுக்கு சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொருந்தும். அதனால் சில விவசாய சங்க நண்பர்களுக்கு தேவையில்லாத புரளிய மக்கள் மன்றத்துல கிளப்பாதீங்க என்பதையும் கூட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அன்போடு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை தாண்டி கேள்விகள் இருக்கும், கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில திரு டிடிவி தினகரன் மற்றும் திரு ஓபிஎஸ் அவர்கள் இடம் பெறுவார்களா?
ஏன்னா நீங்களும் போய் ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் சந்திச்சுட்டு அமித்ஷா சந்திச்சிருக்கீங்க. அதே போல குழுக்கள் முடிஞ்சு நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி சந்திச்சுட்டு அமித்ஷா சந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம் இருக்கா இல்லையா?
அண்ணா, நான் அண்ணன் மதிப்பு மிகுந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஐயா அவர்களை இங்க கோயம்புத்தூர்ல ஒரு திருமண விழாவில் நான் போகும்போது ஐயா இருந்தாங்க, ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம். அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சிக்காக கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க. தொலைபேசியில் என்னங்கிட்ட பேசினாங்க. நான் அன்போடு நம்முடைய இல்லத்திற்கு உணவுக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு உணவருந்த வந்திருந்தார்கள். இதுதாங்கண்ணா. மற்றபடி தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் இணையணும் யார் இணையக்கூடாது என்பதற்கு அகில இந்திய அளவுல தலைவர்கள் இருக்கிறாங்க. தமிழகத்துல என்டிஏ என்டிஏ கூட்டணியினுடைய தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கிறாங்க. அதனால சரியான நேரத்துல இவர்கள் முடிவெடுத்து சொல்லுவார்கள், இவங்க பேசுவாங்க யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு. எங்களை பொறுத்தவரை வலிமையான என்டிஏ இந்த தேர்தலில் இருக்கும் பொழுது நம்முடைய வெற்றி வாய்ப்பை இன்னும் பிரகாசமாக இன்னும் சிறப்பாக மூன்றுல இரண்டு பங்கு ஜெயிப்பதற்கு நமக்கு ஒரு வலிமையான என்டிஏ வேணும். அந்த வலிமையான என்டிஏல யார் இருக்கணும்? இன்னும் நிறைய பேர் என்ன கூட்டணிக்கு வராம இருக்கிறான். உதாரணத்துக்கு தேமுதிக, உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க எல்லாம் வரும் பொழுது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலிமையாக இருக்கும். அதனால் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தகுந்த நேரத்துல உங்களுக்கு பதில் சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு பதில் சொன்னா அது தவறா போயிருங்கண்ணா.
உங்களுடைய அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல அந்த என்டிஏ கூட்டணியில அமைகிறவங்க யார் அப்படிங்கிற முழு உரிமையும் முழு அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமியிடம் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ நயினார் உள்ளிட்ட மற்றவர்களும் இதுல பங்கெடுப்பாங்க, யாரு சேரணும் அப்படிங்கறத பத்தி சொல்றீங்க. ஆனா அவங்களோட தீர்மானத்துக்கும் இதுக்கும் முரணா இருக்கு.
ஆனா முரணல்ல ஒண்ணு இல்லைங்க. நான் ஏற்கனவே சொன்ன என்டிஏ அலையன்ஸ்னுடைய லீடர் யாரு தமிழகத்துல? டிக்ளேர்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிக்ளேர்டு. அந்த அலையன்ஸ்னுடைய தலைவர், அவருடைய கருத்து மிக மிக முக்கியமானது. அகில இந்திய அளவுல என்டிஏ யார் உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இன்னைக்கு என்டிஏனுடைய அகில இந்திய தலைவராக இருக்கிறாங்க. முரண்ல ஒண்ணு கிடையாதுங்கன்னா. இதுல நான் சொல்வது இன்னும் நிறைய வலிமையான கட்சிகள் வெளியே இருக்கிறாங்க, அவர்களும் வரணும். அப்பதான் தேர்தல் நம்ம வலிமையா சந்திக்க முடியும். அதனால் சரியான நேரத்தில் அத்தரைஸ்டு பீப்புள், நம்முடைய அமித்ஷா அவர்கள், நம்முடைய ஜே பி நட்டா அவர்கள், நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான நேரத்தில் உங்கள்கிட்ட பேசுவாங்க. இல்ல குழப்பறக்கோ இல்ல குழம்பறக்கோ இல்ல எதுவுமே இல்லைங்கன்னா எல்லோருக்கும் தேவை ஒரு வலிமையான என்டிஏ. அந்த என்டிஏ எப்படி இருக்கணும் அப்படிங்கறத தலைவர்கள் சொல்லுவாங்க.
சார், அந்த பொதுக்குழுல
திங்கட்கிழமை அமித்ஷா
கூட்டணி வலிமையா இருக்கா இல்லைங்களா?
உறவாடி கெடுப்பவர்கள், உறவாடி கெடுப்பவர்கள், துரோகிகள், புரோக்கர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அவரோட ஜாக்கிரதையா இருக்கும்னு சொல்லி சி வி சண்முகம் சொல்றாரு.
வரும்போது ஏதாவது அதிரடி மாற்றங்கள் இருக்குமா?
அது யாரு குறிப்பிட்டு
ஆனா எல்லோருமே ஜாக்கிரதையா இருக்கணும். அது ஏன் ஒரு கட்சி ஜாக்கிரதையா இருக்கணும்? எல்லா கட்சியும் எல்லார்ட்டையும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
யாருக்கிட்ட யாரு ஜாக்கிரதை?
ஆனா அதிமுகவை பொறுத்தவரை அவங்க பொதுக்குழு, அவங்க பொதுக்குழுவுல அந்த தலைவர்கள் பேசுறாங்க. அவர்கள் பேசுவதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்கு. அவங்க அந்த கட்சியை வலிமைப்படுத்துவதற்காகத்தான் அதிமுக கட்சி நடத்துறாங்க. அவங்க பேசுனதுல நான் எதுவும் தவறாக பார்க்கல. அவங்க கட்சிக்காக அவங்க பேசுறாங்க. சோ ஒரு ஒரு கட்சியும் அந்த கட்சிக்காக பேசணும். அதனால அவர்கள் பேசுனது எதுவும் தவறாக பார்க்கல. அவங்க அவங்க கட்சிக்காக பேசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்க கட்சிக்காக பேசுறோம். என்டிஏ என்று வரும் பொழுது எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை வென்ற வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சந்திக்க போறோம். அதனால இப்படி பேசினாங்க, அப்படி பேசினாங்க, ஒருவேளை உங்களை பத்தி பேசியிருப்பாங்களோ, ஒருவேளை அவங்கள பத்தி பேசியிருப்பாங்களோ, அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாதுங்கன்னா அவங்க அவங்க பொதுக்குழுவுல அவங்க பேசக்கூடிய கருத்துக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்கன்னா, கிளாரிபிகேஷன் வேணும்னா பேசின சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க தான் கேட்கணும். என்னை பொறுத்தவரை அந்த கட்சி தலைவர்கள் அவங்க பொதுக்குழுல பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
இல்ல, அது அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்களா இல்ல மாற்றுக் கட்சி எதையாவது குறிப்பிட்டாங்களான்றதான் ஒரு கேள்வி.
அண்ணா அதான் நான் சொல்றேங்கன்னா அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். என்னை பொறுத்தவரை அவங்க மாற்று கட்சியை குறிப்பிடல, என்னை பொறுத்தவரை அவங்க தவறா பேசல, என்னை பொறுத்தவரை அவங்க பொதுக்குழுவுல அவங்க பேசியிருக்கிறாங்க. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்குழுவுல யாரோ பேசுறாங்கன்னா நான் பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியுங்கன்னா, எனக்கு அதிமுக பொதுக்குழுவுல பேசின தலைவர்கள்ட்ட தான் நீங்க கிளாரிபிகேஷன் கேட்கணும்.
இப்ப அடுத்த சில தினங்கள்ல வந்து அமித்ஷா தமிழகத்துக்கு வராங்க.
ஆனா இல்லைங்கண்ணா, நீங்க டிவியில போட்டிருக்கிறீங்க இந்த மாதிரி டென்டேட்டிவா. அமித்ஷா அவர்கள் வருவதை நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் உறுதிப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களும் டெல்லி போயிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய தலைவருக்கான ஸ்டாம்ப் வெளியீட்டு விழா டெல்லியில் நடக்கு நடக்குது. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்கிறாங்க. அதனால் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இதை வந்து உங்களுக்கு அறிவிப்பாங்க. ஆனா நிறைய இடத்துல நீங்க போட்டிருக்கிறீங்க டென்டேட்டிவ் வருவாங்க அப்படின்னு. அமித்ஷாஜி அவர்கள் விரைவில் வருவாங்க. எப்ப வருவாங்க என்பதை மாநில தலைவர் அவர்கள் அறிவிப்பாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த தேர்தல் சந்திக்கணும்ன்றது உங்களுடைய அண்ணாமலை முன்னாள் தலைவரா உங்களோட விருப்பமா இருக்கு. அது குறிப்பாக உங்க அன்பு நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் அழைச்சு விருந்தெல்லாம் கொடுத்துருக்கீங்க. அவர்கள் இந்த கூட்டணியில அந்த கூட்டணியில இடம்பெறுவதற்கு
ஏன்னா நீங்க நாளைக்கு ஒரு நிமிஷம், நீங்க நாளைக்கு வீட்டுக்கு வந்தா உங்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்க மாட்டேன் நானே சொன்னேன்.
இல்ல அந்த அன்பு நண்பர் அந்த அன்பு நண்பர்கள் கூட்டணி இடம்பெறுவதற்கு அண்ணாமலைக்கு விருப்பம் இருக்கா என்ன?
நீங்க நண்பர் தானே, நான் உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க கொடுக்க மாட்டீங்களானே? அண்ணா அண்ணா அதுக்குள்ள நான் நான் I am not authorised to speak அண்ணா. நான் நான் சொன்ன அந்த நான்கு பேர் பட்டியலில் நான் இல்லை. என்னுடைய கருத்தை நான் சொல்லலாம். அமித்ஷா அவர்கள் பேர் சொன்னேன், நட்டா அவர்கள் பேர் சொன்னேன், மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேர் சொன்னேன், தமிழ்நாட்டினுடைய என்டிஏ தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க. எங்களுடைய விருப்பத்தை ஒரு க்ளோஸ்டு டோர் ரூமுக்குள்ள நாங்க சொல்லலாம், தலைவர்கள்ட்ட சொல்லலாம், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை சொல்லலாம், ஒருத்தர் வந்தா என்ன ஓட்டு வரும், வரலினா என்ன ஓட்டு போகுங்கிறத நாங்க சொல்லலாம். அனுபவத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பார்த்திருக்கோம், இருபத்தி நாலு பார்த்திருக்கோம், நாங்க எல்லாமே சொல்லலாம். பட் பொது வெளியில யார் இடம்பெற வேண்டும், யார் இடம்பெறக்கூடாது என்பது தலைவர்கள் சொல்லுவாங்க. எல்லோரும் ஒருமித்த கருத்து வலிமையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒருமித்த கருத்து.
அமித்ஷா சந்திக்கும் போது சொல்லியிருக்கீங்களா நீங்க?
அண்ணா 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 அடுத்து அடுத்து உங்கள்கிட்ட வர்றேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கேவோட கிராஸ் ரூட், எனக்கு வர வேண்டிய ஓட்டு எல்லாம் கிராஸ் ரூட் அடிக்குது, அதிமுக ஓட்டு எல்லாம் கிராஸ் ரூட் ஒரு மீட்டிங்ல பேசுனீங்க. அது என்னன்னா அது?
அண்ணே, நான் ஒரு மீட்டிங்ல ஆங்கிலத்துல
எதிர்க்கட்சிகள்
எதிர்க்கட்சி தலைவர்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.